பாப்பா சின்ன பாப்பா என்ன எப்படி மாத்தி வச்சிருக்க? நல்லா கேளுங்க அத்தை, நான் மேக்கப் பண்றேன் மேக்கப் பண்றேன்னு என்னை எப்படி பண்ணி வச்சிருக்கா பாருங்க. அழகா இருக்காங்க அக்கா, இப்பதானே அழகா இருக்காங்க. நல்லா பார்த்து சொல்லுங்க அத்தை. மருமக எப்பயும் அழகுதான். அத்தை நீங்களுமா? நான் போயிட்டு முதல்ல ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். அக்கா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு மேக்கப் போட்டிருக்கேன், ட்ரெஸ் மாத்துறேங்கிறீங்க. அழகா தாம்மா இருக்க, இதே காஸ்டியூம்ல இரு, ஏன் மாத்தணுங்கிற? நானே ஒன்றும் சொல்ல, நீ எதுக்கு ஃபீல் பண்ற?
பெரிய பாப்பா, இன்னைக்கு நீ அண்ணியையும் விட்டு வைக்கலையா?
நல்லா கேளுங்க தம்பி, நீங்களாவது சொல்லுங்க என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
நல்லா தான் அண்ணி இருக்கு, ரொம்ப மோசமாலாம் பண்ணல, நல்லா தான் பண்ணியிருக்கா. ஆனா இன்னைக்கு அவளுடைய கைவண்ணத்தை உங்ககிட்டயும் காமிச்சிட்டாங்க மேடம், அவ்வளோதான்.
சத்தம் இங்க காலையில.
வாங்கன்னா வாங்க, உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு.
யார் இது நம்ம வீட்டுக்கு புதுசா வந்திருக்கிறது? அட நம்ம சின்ன பாப்பாவா? என்ன சின்ன பாப்பா, வர வர நீங்க ரொம்ப அழகா மாறிட்டே போறீங்க, சின்ன பொண்ணு மாதிரியே மாறிட்டே பேருக்கு ஏத்த மாதிரி.
ஏங்க கிண்டல் பண்ணாதீங்க.
இதெல்லாம் பண்ணலம்மா, நிஜமாவே அழகா இருக்கம்மா. அப்போ இந்த உன்னுடைய இந்த அழகிய மாற்றத்துக்கு காரணம் நம்ம பெரிய பாப்பாவா?
ஆமா மாமா, நான் தான் பண்ணேன். அழகா இருக்காங்கல்ல அக்கா? இவ்வளோ நாளா நான் அழகா இல்லை, அதை தானே சொல்ல வரீங்க?
அப்படி சொல்லுவேனா, நீ எப்பயும் அழகுதாம்மா.
கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க அழகா இருக்கேன்னு.
இப்பவும் அழகு எப்பவும் அழகு, எதை சொன்னாலும் வம்பா போறது.
அதனால தான் அண்ணா நான் எதையுமே சொல்றதில்ல, எதை கேட்டாலும் ம் நல்லா இருக்கு அவ்வளோதான், அப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
இவ்வளோ அழகா பெரிய பாப்பா உன்னை மாற்றிருக்காங்களே, அதுக்கு ஏதாவது பரிசு கொடுத்தே ஆகணும்.
நீங்களாவது என்னுடைய கைவண்ணத்தை பாராட்டுறீங்களே மாமா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு தான் என்னுடைய திறமை புரிஞ்சிருக்கு. ஆமா ஆமா, உன் மாமா தான் உன்னை மெச்சணும். என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? அத்தை இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்த மேக்கப்பு உங்களுக்கு தான் பண்ண போறேன், தெரியும்ல? ஆமாம்மா, அதை மறந்துட்டேன் பாரு. பெரிய பாப்பா மேக்கப் பண்ணா அழகா தான்டா இருக்கும், யாரும் குறை சொல்ல முடியாது என் தங்கத்தை. இப்படி சொல்லுங்க அத்தை, வாங்க உங்களுக்கு மேக்கப் போட்டு விடுறேன் இப்போ. இல்லை இல்லை, இப்போதான் நான் ரெடி ஆயிருக்கேன், இன்னொரு நாள் போட்டுக்கிறேன். ஏன் அத்தை இப்போதானே மெச்சினீங்க உங்க மருமகளை, அதுக்குள்ள ஏன் வேண்டாங்கிறீங்க? போங்க போங்க, நீங்களும் போட்டுக்கிட்டு வாங்க.
மேக்கப் பண்ண போறீங்க அத்தைக்கு? முதல்ல என்கிட்ட சொல்லுங்க. என் பொண்டாட்டிக்கு என்ன மேக்கப்ன்றது நான் தான் டிசைட் பண்ணுவேன்.
ஆமா, நான் அத்தைக்கு மேக்கப் போடலான்னு இருக்கேன், நீங்களே சொல்லுங்க எந்த மாதிரி மேக்கப் போடணும்னு, நான் அழகா பண்ணித்தரேன்.
யார் அது? நம்ம சின்ன பாப்பாவா? சின்ன பாப்பாக்கு யாரும்மா மேக்கப் போட்டது? நீ தானா பெரிய பாப்பா?
ஆமா மாமா. ஏன் நல்லா இல்லையா?
என் மருமக எப்பயும் அழகுதான், இப்போ இன்னும் கொஞ்சம் உன்னுடைய கைவண்ணத்துல பேரழகா மாறியாச்சு.
அம்மா நீங்களுமா?
நிஜமாதாம்மா நல்லா இருக்குமா. உங்க அத்தைக்கும் அதே மாதிரி மேக்கப்பே போட்டு விடுமா.
இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் நான் போட மாட்டேன் சொல்லி அத்தை போடுங்க, நம்ம போட்டுட்டு மூணு பேரும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அத்தை, அழகா இருக்கும் அத்தை, எனக்காக போட்டுக்கோங்க அத்தை.
போடுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வாங்க அழகா மாத்தி விடுறேன். என்னமோ சொல்றீங்க, இருங்க போயிட்டு பண்ணிட்டு வரோம். சர்ப்ரைஸ் ஆக ரெடியா? ஒரு நிமிஷம் கண்ணு மூடிக்கோங்க அத்தை. வாங்க வாங்க, எல்லாரும் வெயிட் பண்றாங்க. நம்ம அத்தையா இது சூப்பரா பண்ணிருக்க பெரிய பாப்பா, நிஜமாவே திறமைசாலி தான் நீ.
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. கண்டிப்பா நான் பெரிய பாப்பாக்கு பெரிய கிஃப்டா வாங்கி தர போறேன்.
அம்மாவை சூப்பரா அழகு பண்ணியிருக்கேன்.
அழகுக்கே அழகு சேர்த்த மாதிரி இருக்கு பெரிய பாப்பா. நானும் உனக்கு பெரிய கிஃப்ட் வாங்கி தர போறேன்.
யாரும் என்னை இப்படி பாராட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூடா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இப்போ என்னவோ நிறைய வயசே குறைஞ்ச மாதிரி இருக்கு, சின்ன பொண்ணு மாதிரி ஃபீல் ஆகுது. அத்தை சரியா அழகா இருக்கீங்க, எனக்கே ஆசையா இருக்கு. எங்களுக்கெல்லாம் தங்கச்சி மாதிரி ஆயிட்டீங்க இப்போ நீங்க. நீ வேறம்மா ஏதாவது சொல்லாத, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
எனக்கே கண்ணு பட்டுடும் போல இருக்கு. நான் போய் முதல்ல திருஷ்டி சுத்தி போடுறேம்மா உனக்கு.
அம்மா அழகா இருக்கீங்க, வாங்க இதே இதோட நம்ம வெளியே போயிட்டு வரலாம்.
நான் வெளியெல்லாம் வரல. பக்கத்து பக்கத்தில் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? நான் வரலப்பா. ஏதோ ஆசைப்பட்டீங்கன்னு மேக்கப் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
அம்மா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கலாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க எதை வேணால் நினச்சிட்டு போகிறாங்க. அவங்களால நமக்கு என்ன ஆக போகுது? என்ன குறை என்ன தப்பு செய்கிறோன்னு தான் பார்ப்பாங்க. ஏதாவது கொடுத்தீங்கன்னா வாங்கிப்பாங்க. கொடுத்தா நல்லவங்க, கொடுக்கலன்னா கெட்டவங்க. அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம சரின்னு சொல்ல முடியாது.
அம்மா, அண்ணா சொல்றது ரொம்ப சரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை செய்யுங்க.
இதுதான் நானும் சொல்கிறேன். எதுக்கு நீ மற்றவங்களை பற்றி யோசிக்கிற? நான் எனக்கு ஓகே, நம்ம குடும்பத்தில் பசங்க கூட ஓகே சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இது உன்னோட லைஃப். உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நீ வாழணும், சரியா?
இப்படி ஒரு ஃபேமிலி கிடைக்க நான் நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். உங்கள் எல்லாருக்கும் தான் சுற்றி போடணும் முதல்ல நான். சரி வாங்க, இப்போ எல்லாரும் வெளியே போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம்.